அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் ஒரு ஒரு பொதுவானதும் அனைத்து மக்களும் அறிந்திருக்க வேண்டியதுமான ஒரு விடய தலைப்பு, உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, இது சம்பந்தமான விடயம். இன்று எங்கள் சமூகங்களுக்கிடையே நிறைய பிரச்சனைக்கு அடிப்படையாக அமைவதே இந்த இரண்டு விஷயங்களும் தான். உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி. உண்மையில் எடுத்துக்கொண்டால் இந்த முற்பட்ட காலங்களிலிருந்து இப்பொழுது இந்த தொற்றா நோய்கள் வந்து அதிகரித்து செல்வதற்கும் அதனூடான இளவயது மரணங்கள் அதிகரித்து செல்வதற்கும் அடிப்படையாக அமைவது இந்த இரண்டும் என்றுதான் கூற வேண்டும். உடற்பயிற்சி என்பது உண்மையிலேயே இல்லை என்றே கூற வேண்டும். அதே போன்றுதான் உணவு பழக்க வழக்கங்களும் சாதாரண உணவு முறையிலிருந்து அந்த ஆங்கிலத்தில் கூறுவார்கள் ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம், துரித உணவு கலாச்சாரத்துக்கு மாறி செல்வது. இவ்வகையான ஒரு நிலைப்பாட்டில் இன்றைய சமுதாயம் உண்மையிலேயே வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றவர்களிடம் போகக்கூடாது, நாங்களே அந்த நிலைமையில் தான் இருக்கின்றோம். உணவு பழக்க வழக்கங்கள் என்பது சரியான ஒரு சிக்கலான நிலைமையிலும் உடற்பயிற்சி என்பது இல்லாத ஒரு நிலைமையில் தான் எங்களிடத்திலும் காணப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே இது ரெண்டிலேயும் நாங்கள் மிகவும் அக்கறை கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். முதலாவதாக இந்த உணவு பழக்க வழக்கம் என்பதை எடுத்துக்கொண்டால், ஏன் இப்ப இன்றைக்கு இப்படி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம், துரித உணவு என்ற நிலைமைக்கு மாறுது என்றதற்கு நாங்கள் அடிப்படையான சில விஷயங்களை பார்க்க வேண்டும். முன்னைய காலங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த தொழில் புரிவது என்பது வந்து உண்மையிலேயே தனி ஆண்கள் மட்டும்தான் தொழில் புரிவார்கள். அதுவும் அந்த தொழில் என்பது வந்து அவர்கள் விவசாயம் அல்லது ஒரு சிலர் தொழில் புரிவார்கள். அது வந்து அவர்களின் வீடுகளை அண்மித்ததாக இருக்கும். அதனால் அந்த காலகட்டங்களில் வந்து உணவு என்பது வந்து ஒரு பெரிய பிரச்சனையான விடயமாக இல்லை. அனைவரும் உணவில் வந்து முக்கிய கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. அதாவது இப்போ உணவு என்று சொன்னால் காலமை மனைவி வீட்டில் சமைத்து கொடுத்தால் கணவன் பிள்ளைகள் கொண்டு போய் சாப்பிடுவார்கள். மத்தியானமும் சமையல் இடம்பெறும், இரவும் சமையல் இடம்பெறும். அதுவும் வந்து சாதாரண சமையலாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்பொழுதெல்லாம் அந்த இப்போது போன்ற சமூக ஊடகங்கள் இல்லை, பல வகையான சமையல்கள் பற்றி மனிதருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. சாதாரண சமையல்கள் அதனூடான சத்தான உணவுகளோடு மனிதனின் வாழ்க்கை சென்று கொண்டிருந்த தருணத்தில் இப்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மக்களின் வாழ்க்கையெல்லாம் ஒரு அவசர யுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் தொண்ணூறு விதமான குடும்பங்களில் இரண்டு பேரும் தொழில் புரிகிற ஒரு நிலைமை. அவ்வாறான நிலைமையில் வந்து சமையலுக்கென்று பெரிதாக நேரத்தை ஏற்படுத்தி சமைப்பது என்பது இயலாத ஒரு காரியம். அதனை ஏற்றுக்கொள்ளவும் தான் வேண்டும். இதனால் வந்து பல மக்கள் வந்து விரைவான சமையல், துரிதமான சமையல், துரிதமான உணவு வகை என்ற ரீதியில் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்துக்கு அவர்களாக மாற்றப்பட வேண்டிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது.
இவ்வாறெல்லாம் செய்யும் பொழுது சமையல் உணவு என்பதன் தரத்துக்கு அப்பால் தங்களது வேலை, சமையல் என்ற ஒரு வேலை, உணவு நிறைவு பெறுகிறது என்ற ஒரு எண்ணத்தில் தான் எல்லோரும் சமையலை பார்க்கிறோமே தவிர அந்த உணவின் தரம், அதன் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்பதை பற்றி அக்கறைகள் மிக குறைவாகத்தான் காணப்படுகின்றன. இதனால் தான் அந்த துரித உணவு கலாச்சாரத்தால் பல வகையான நோய்களும், அதனால் குறிப்பாக இந்த தொற்றா நோய்கள் எல்லாம் ஏற்பட்டு இளவயதில் ஹார்ட் அட்டாக்கள் வார விஷயங்கள், சிறுநீரக பாதிப்பு விடயங்கள், இவ்வாறான விடயங்கள் எல்லாம் அதிகரித்து செல்வதற்கு எங்களது உணவு பழக்க வழக்கங்கள் உண்மையிலேயே மாற்றப்பட வேண்டும். குறிப்பாக இந்த தொழில் புரிவதால் நாங்கள் எல்லோரும் வந்து காலை உணவை வந்து வெகுவாக குறைத்து விட்டோம். சிலர் இல்லை என்று கூறலாம். உண்மையிலே அந்த உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு வந்து ஒரு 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 சார்ட் ஒன்று சொல்லுவாங்க. எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் வந்து இந்த இப்படி வி என்ற ஷேப்பில் உணவு பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். அது என்ன வி என்று சில பேருக்கு விளங்கி இருக்கும். இந்த வி என்று சொன்னால் மேலே அகலமாயிருக்கும், இடையில கொஞ்சம் குறுகியதாக இருக்கும், அடிப்பகுதி மிக குறுகியதாக இருக்கும். நாங்கள் மூன்றாக வகுத்தால் அதை ஆக மேலே உள்ளது காலை உணவு. காலை உணவை நாங்கள் மிக கூடுதலாக எடுக்க வேண்டும். இதையும் கூடுதலாக எடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் உடம்பானது, எங்கள் வயிறானது இரவு நாங்கள் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டால் விடிய ஏழு எட்டு மணி மட்டும் கிட்டத்தட்ட பத்து மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட நேரத்தில் எந்த வகையான உணவுகளும் இல்லாமல் வெறுமையாக இருக்கிறது. அப்பொழுது எங்களுக்கு நீண்ட உணவும் நீண்ட ஊட்டச்சத்துக்கு தேவையான சத்துக்களும் தேவைப்படுவதால் உணவை நாங்கள் கூடுதலாக எடுக்க வேண்டிய தேவை இருப்பதோடு அன்றைய முழு நாளுக்கான உணவு தேவையும் முதலாவது உணவு என்ற ரீதியில் காலை உணவு நாங்கள் கூடுதலாக எடுக்கப்பட வேண்டும். ஆனால் இன்று நாங்கள் அவ்வாறு இல்லை. தொழில் அனைவரும் வேலை என்ற ரீதியில் காலை உணவை மிக குறைவாக அல்லது ஒரு சின்ன ஒரு டிஃபன்ல எடுத்துட்டு போய் சாப்பிடுற நிலைமையிலே குறைவாக இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக மதிய உணவு எடுத்துக்கொண்டால் ஒரு அளவான உணவாக இருக்க வேண்டும். இரவு உணவு எடுத்துக்கொண்டால் மிக குறைவாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த வி என்ற ஷேப்பை சொல்லுவாங்க. ஆனா நாங்கள் இன்றைக்கு என்னன்னு சொன்னா எல்லா வீடுகளிலும் வீடுகளிலும் பெரும்பாலும் இரவு உணவு தான் மிக கூடுதலாக உண்ற ஒரு நிலைமை தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இரவு தான் அனைவரும் வந்து சந்திக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அனைத்து குடும்பங்களிலும் ஆஹ் தாய் தகப்பன் தொழில் புரிவார்கள், பிள்ளைகள் பாடசாலை டியூஷன் சென்று இரவில் சந்திக்கும் பொழுது இரவில் தான் அதிகமான உணவு. இங்கு நாங்கள் இரவில் அதிகமான உணவை உண்டு விட்டு படுக்கும் பொழுது அவை செரிமானம் அடைவதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆஹ் அதனால் ஏற்படுகின்ற ஒரு காரணங்களும் இந்த தொற்றா நோய்களுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. நாங்கள் எவ்வாறு உணவு உண்கின்றோம் என்று சொன்னால் வி என்பதை விடுத்து ஏ என்ற ரீதியில் உண்ணுகின்றோம். இங்க நாங்கள் ஏ என்பதை எடுத்தால் ஆக உயரமாக கூம்பாக இருக்கும் குறைவான உணவு, இடைப்பட்ட மதிய உணவு சற்று அதிகமாகவும், கீழுள்ள பகுதி மிக கூடுதலாகவும் நாங்கள் உணவு எடுக்கின்றோம். இதுதான் எங்களுக்கு உண்டான தொற்றா நோய்கள், உடற்பருமன், வயிற்றுப்பருமன் போன்றவற்றிற்கு காரணமாக அமைகின்றது. எனவே இந்த உணவு பழக்க வழக்கங்களில் நாங்கள் சில மாறுதல்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அடுத்தது உடற்பயிற்சி என்பது உண்மையிலேயே வந்து முந்தைய காலங்களை எடுத்துக்கொண்டால் உடற்பயிற்சி என்பது தானாக இயற்கையாக இடம்பெறும். ஒன்றில் அவர்கள் நடை என்ப ரீதியில் உடற்பயிற்சி ஏற்படுத்திக் கொள்வார்கள், இல்லாது போனால் துவிச்சக்கர வண்டி, அதுவும் சிறந்த ஒரு உடற்பயிற்சி. ஆனால் இன்று எடுத்துக்கொண்டால் எல்லோர் வீடுகளிலும் ஒன்று இரண்டு மூன்று மோட்டார் சைக்கிள் நிற்கும். அவ்வாறு இல்லாது போனால் ஒன்று இரண்டு கார் வாகனங்களை நின்று நிற்கும். அப்ப அதனால் மக்களுக்கு தாங்கள் அலுவலகங்களுக்கு செல்வதோ வேலைக்கு செல்வ செல்வதிலேயோ உடற்பயிற்சி என்பது முற்றுமுழுதாக இல்லாமல் போகிறது. அப்ப நாங்கள் உண்ட உணவு சமிபாடடைவதற்கும் எங்கள் உடலில் இனிய பகுதிகள் தொழிற்படுவதற்கும் உடம்பிற்கு வேலை என்ற ஒன்று நாங்கள் கொடுப்பதே இல்லை. உடற்பயிற்சி என்பது இல்லை. ஒரு சிலர் காலை வேளைகளில் நடக்கலாம், அவ்வாறான சில உடற்பயிற்சிகளை மேற்கொண்டாலும் ஏறத்தாழ நாங்கள் நினைக்கிறோம் எழுபத்தைந்து எண்பது தொண்ணூறு வீதமானவர்கள் உடற்பயிற்சி என்பது இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆகவே இந்த உணவு பழக்க வழக்கத்திலும் உடற்பயிற்சியிலும் மிகுந்த அக்கறை நாங்கள் கொண்டோமானால் எதிர்காலத்தில் இந்த இளவயது மரணங்கள், தொற்றா நோய்கள் என்பதனை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். காணொளி வழங்கும் நானும் அதில் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு தேவையில் தான் இருக்கின்றேன். எனவே இது ஒரு ஒரு சமூக விழிப்பூட்டலுக்கான ஒரு காணொலியாக கூட அமைகிறது. எனவே எங்கள் உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி என்பதில் நாங்கள் எதிர்காலத்தில் கூடிய அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாட்டில் இருப்பதாக உணர்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் வர்ணம் வாகிசன்.